ராமகிருஷ்ண பரமஹம்சரை சந்திக்கிறார் விவேகானந்தர். அப்படி சந்திக்கிறப்ப விவேகானந்தர் மேற்கத்திய கல்வி படிச்சுட்டு அவர் மேற்கத்திய சிந்தனை மனோபாவத்தோடு இருக்கிறார். அவர் ஒன்றும் கடவுளெல்லாம் இப்ப ஏத்துக்கல. அவருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கிறது. ஏன் கடவுள் இருக்கிறாரா என்கிற கேள்வியும் அப்போது இருக்கிறது. எனக்கு அந்த தருணம் ரொம்ப முக்கியமான இடம் அது. நான் பல நேரம் அதை டீகோட் பண்ணி பார்ப்பேன், எப்படி இது நடந்தது. ராமகிருஷ்ண பரமஹம்சரை சந்திக்கிற போது அவர் வந்துட்டு விவேகானந்தரை பார்த்து, நீ எங்க போன, இவ்வளவு நாள் உன்னை தேடிக்கிட்டு இருந்தேன்றார். இவ்வளவு நாள். விவேகானந்தரின் வாழ்க்கையில் இருக்கிற சுவாரஸ்யம் என்ன தெரியுமா? நான் எத்தனையோ புராணங்கள் படித்திருக்கிறேன். சிஷ்யர்கள் தான் குருவை தேடினார்கள், ஆனால் விவேகானந்தரின் வாழ்க்கையில் தான் ஒரு குரு சிஷ்யரை தேடினார்.